Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதாவது ஒரு புதிருக்கு பல்வேறு வகையான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் எந்த வகையில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிருக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோக ஒவ்வொரு புதிருக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதையும் போக ஒவ்வொரு புதிர் சார்ந்த மேலும் சில கூடுதல் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இந்த புதிர்களுக்கான இந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் வந்து ரொம்பவே எளிமையாக விடைகளை கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எந்த வகையிலைன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷனலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரா அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக அமையக்கூடியது. மொத்தம் 5 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, ஒரு விஷயம்லாம் தொடங்குறோம், ஒரு விஷயம் தொடங்கி அது செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது அந்த விஷயம் வேண்டாம் அப்படிங்கும் பொழுது அதை நிறுத்துறதுக்கு இந்த சொல்லை பயன்படுத்தலாம். அதாவது ஒரு செயல்பாடுகளோ ஒரு விஷயங்களோ போய்கிட்டு இருக்கும் பொழுது, நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அதை நிறுத்துறதுக்கு இந்த சொல்லை பயன்படுத்தி சொல்லலாம். மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து ரா. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும்.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு ரசனை அப்படிங்கிற இல்லையா, ஒரு விஷயம் நல்லா இருந்தது அப்படின்னா அதை வந்து ரசிக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, ரசனை. அந்த ரசனை அப்படிங்கிற சொல்ல இந்த சொல்லலை நம்ம சொல்லலாம். இந்த 5 எழுத்துக்களை பயன்படுத்தி முதல் எழுத்து ர அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ர அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. மொத்தம் 5 எழுத்துக்கள். இது வந்து ஒரு இனிப்பு வகை. இது வந்து ஒரு இனிப்பு வகை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு ஆங்கிலத்தில் வந்து ஒரு ஸ்வீட் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து ரா, மொத்தம் 5 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 6 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது பல்வேறு வகையான கற்கள் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம மோதிரங்கள் எல்லாம் போடுவோம் இல்லையா, அதிர்ஷ்டக்கல், ராசிக்கல் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதுல இது ஒரு வகையான கல் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து ரா, மொத்தம் 6 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 6 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ர அப்படிங்கிற எழுத்துல தான் தொடங்கக்கூடிய ஒரு சொல். மொத்தம் 6 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், நம்ம இதற்கு முன்பாக பார்த்த கற்கள்லாம் பல்வேறு வகையான கற்கள் இருக்குன்னு சொல்லையா, அந்த கற்கள்ல செய்யக்கூடிய மாலை, அதை வந்து கற்கள் வச்சு பதிச்சு செய்யக்கூடிய மாலையை வந்து இந்த கல்லை வச்சு செய்யக்கூடிய மாலையை இந்த பெயர்ல சொல்லுவாங்க. முதல் எழுத்து ரா, மொத்தம் 6 எழுத்துக்கள். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிர்களும் அது சார்ந்த குறிப்புகளும். இன்று நாம் பார்த்த புதிர்களை மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக பார்க்கலாம். இன்றைக்கான நாம் பார்த்த முதல் புதிர், ஒரு செயல்பாடு செஞ்சிட்டு இருக்கோம், ஒரு விஷயம் நடக்குது, அதை வந்து நிறுத்துறதுக்கு ஆங்கிலத்தில் வந்து கேன்சல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கேன்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செயல்பாடுகளை போதும் நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு, போய்கிட்டு இருக்க ஒரு செயல்பாடுகளை ஒரு விஷயங்களை நிறுத்துறதுக்கு சொல்லக்கூடிய ஒரு சொல். முதல் எழுத்து ரா, மொத்தம் 5 எழுத்துக்கள். அதற்கடுத்தபடியாக புதிர்க்கான மொத்த எழுத்து 5 எழுத்து பார்த்தோம். முதல் எழுத்து ரான்னு பார்த்தோம். ரசனை அப்படிங்கிற சொல்ல எழுத்து வடிவில் எழுதும் பொழுது 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு விடை வரும், அதுதான். அதுக்கடுத்த புதிர்க்கான முதல் எழுத்து ரா, மொத்தம் 5 எழுத்துக்கள். ஒரு இனிப்பு வகைன்னு பார்த்தோம். பண்டிகைகளில் செய்யக்கூடிய ஒரு இனிப்பு வகை அப்படின்னு கூட பார்த்தோம். ஆங்கிலத்தில் வந்து ஸ்வீட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். முதல் எழுத்து ரா, மொத்தம் 5 எழுத்துக்கள். அடுத்த புதிர், அதற்கான குறிப்புகள். இது வந்து ஒரு வகையான கற்கள், ராசிக்கல், அதிர்ஷ்டக்கல்னு சொல்றோம் இல்லையா, அதில் இது ஒரு வகையான கற்கள் அப்படின்னு சொல்லுவோம். முதல் எழுத்து ரா, மொத்தம் 6 எழுத்துக்கள். அதற்கடுத்தபடியாக முதல் எழுத்துக்கள் ராவை கொண்டுள்ள மொத்தம் 6 எழுத்துக்களை கொண்டுள்ள ஒரு மாலை அப்படின்னு சொன்னோம். அதாவது கற்கள், பல வகையான ராசி கற்கள், அதிர்ஷ்ட கற்களை வைத்து பதித்து செய்யக்கூடிய ஒரு மாலைன்னு சொன்னோம். அது இந்த வகையான கற்களை வைத்து செஞ்சா இந்த மாலைன்னு சொல்லுவாங்க. முதல் எழுத்து ரா, மொத்தம் 6 எழுத்துக்கள். அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். மேலும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.